சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் விருச்சிக ராசி விருச்சிக நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு கேட்டகரிஸா பார்த்தலாம் அது என்னென்ன கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா விருச்ச ராசி விருச்சிக நண்பர்களுக்கு இந்த மாதம் கல்வி எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் தொழில் வேலை பொருளாதாரம் திருமண வாழ்க்கை குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் அதிர்ஷ்டம் இந்த அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீடைல்டா பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு தடவை பார்த்துருவோம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது ஆமாங்க குரு பயிற்சி ஆயிடுச்சு மே ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு வந்துடுவார் இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னா அடுத்த வருடம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் குரு இருக்க போறார் ஸோ நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது குருனால அது என்னென்ன அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன் குரு பயிற்சி பழங்கள்னு ஒரு பே பிளேலிஸ்ட் இருக்கும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பன்னெண்டு ராசிக்கும் கொடுத்துருக்கேன் இப்போ ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு வருவோம் முதல்ல கல்வி உச்ச ராசி விருஷிகளாக நண்பர்களுக்கு கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னா இதை கல்வினாவே ஆரம்ப கல்வி மேற்கல்வி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம் ஆரம்ப கல்வி ஏன் இப்போ கல்வியை பார்க்குறோம் சம்மர் ஹாலிடேஸ் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்காக ஸ்பெஷல் கோச்சஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானிங்லாம் இருக்கும் நம்மளுக்கு அப்போ அந்த குழந்தைங்க நம்மளுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி சாதகமா படிக்குமா படிக்காதா அப்படின்னு கேட்டுட்டா பாருங்க விருட்ச ராசி விருட்ச லக்னமா இருந்தது அந்த குழந்தை அப்படின்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சரிய சில விஷயங்கள் எல்லாம் கத்துக்கிறதுக்கு அதிக ஆர்வம் காட்டும் என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டு கார்ல போய் மறைஞ்சாலும் ராசியை பாக்குறாரு லக்னத்தை பாக்குறாரு விருட்ச ராசி லக்னத்தை குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்போ ஆட்டோமேட்டிக்கா படிப்புல ஆர்வம் வந்துடும் என்ன விளையாட்டுத்தனமா இருந்தாலும் எவ்வளவு ஸ்போர்ட்டிவா இருந்தாலும் படிக்கிற நேரத்துக்கு குழந்தை பக்காவாக படிச்சுக்கும் என்னென்ன விஷயங்களை கற்றுக் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் அழகாக நோட்டீஸ் பண்ணி பக்காவாக கற்றுக்கணும் ஸோ அதில் மாற்றம் இல்லை நல்ல ஒரு சூழல் தான் இந்த மாதம் உங்களுக்கு நிலவுது கல்வி அடிப்படையினா டென்த் வரைக்கும் நடத்துக்கோங்க அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இப்போ கரத்தையும் ஃபு இந்த மாதிரி நீச்சல் பயிற்சிகள் இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ படிக்க இல்லையா அதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு தருகிறது இந்த மாதம் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றம் இல்லை இப்போ மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இதற்கு முன்பு போன மாதம் எல்லாம் நாலுல செவ்வாய் இருந்ததுங்க செவ்வாய் சனி இணைவு போட்டு புரட்டி எடுத்துருச்சு எந்த விஷயத்தையும் கத்துக்க விடல ரொம்ப தொந்தரவுல கொடுத்துருச்சு தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுத்துருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைய வைக்க வேண்டிய வேலைகள் இருந்திருக்கும் ஒன்றுமே இல்லைனாலும் ஏதாவது இருக்கிற மாதிரி தாயார் பயந்துக்குவாங்க ஒரு போராட்டமான ஒரு சூழல்தான் இருந்தது விருட்ச ராசி விருஷ நண்பர்களுக்கு வேலை படிப்புலையும் அதே போல தாயாருடைய உடல்நலத்திலையும் இப்போ இந்த மாதம் அதே மாதிரி தான் தொடருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி கிடையாது அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கணும் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டார் நாலாம் இடத்துல சனி பகவான் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா நாலாம் இடத்துல சனி பகவான் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் மதத்தன்மை இருக்கும் காலேஜ் ஒரு பிஜி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் மதத்தன்மை இருக்குமே தவிர பெருசாக அதில் தொய்வு வராது முயற்சி இல்லாமல் விட்டுட்டு வரக்குன்னு சூழல் தானே தவிர முயன்றால் வெற்றி உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நீங்கள் என்ன வேணாலும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் பேங்க் எக்ஸாம் டிஎன்பிசி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம் லீவ் டைமில் ஆனால் முயற்சி ஒருபடி அதிகமாக தேவை ஏன்னா நாலாம் வீட்டில் சனி இருக்குது அப்படி முயற்சி இருக்கும்போது கண்டிப்பா அதில் வெற்றியும் உண்டு கண்டிப்பாக வெற்றி உண்டு முதல் பதினைந்து நாட்களுக்கு எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை விருச்சகத்துக்கு உண்டு சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூழல் ஓகே ஸோ அப்போ நேர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்கு அதாவது டைம் வேடாமா நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தால் இருந்தா நம்மளுக்கு மேல அது டைம் வந்து நிற்கும் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறமோ அவ்வளவு நல்லது அப்படிங்கிறத சொல்லுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ரொம்ப லேசில் உடம்ப விட்டுறாதீங்க எக்ஸ்ட்ரா கேர் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது இன்னும் சிறப்பாக சொல்லப்போனா உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய லக்ன அதிபதி ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு அமைப்பு ஆறு கூடிய ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்க நோய் நிவர்த்திக்கான காலகட்டம் தான் இல்லைன்னு சொல்லி ஆனால் கூட இருக்கிறார் அப்போ இங்கிலீஷ் மெடிசன் போகணும் அலோபதி ட்ரை பண்ணணும் வீட்டு வைத்தியம் எல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் இப்போ அதுக்குண்டான வேலைகளை நம்ம செய்யறது நல்லது முடிந்த அளவு உடல் உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் உடல் உஷ்ணம் ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை தொந்தரவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஆறாம் இடத்துல சூரியன் இருந்து பாதிப்பு கொடுத்துருவார் இப்பவே சில பேர்த்துக்கெல்லாம் முதுகு வலியெல்லாம் இருந்துட்டு இருக்கும் முதல் முதல் பதினைஞ்சு நாட்களை கொஞ்சம் அது வீரியமாக இருக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகளை சொல்லுது உடல் உஷ்ணத்தை மேக்சிமம் கண்ட்ரோல் பண்றதுக்கு வழி என்னவோ அதை செய்யுங்க போல் வண்டி வாகனத்திலெலாம் கொஞ்சம் நிதானம் கவனம் வேணும் ஆல்ரெடி போன மாதமே அது கொஞ்சம் நிதானமாக இருந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் எதிர்பாராத நேரத்தில் சின்ன சின்ன முட்டல் தட்டல்களோ சின்ன சின்ன விபத்துகளோ நடந்திருக்க கொண்டான சூழல் உண்டு அதையும் தாண்டி இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதி ராகுட சேரும்போது நம்ம சிவனையில் இருந்தாலும் நம்மளோட மைண்டு நம்மளுடைய வேகம் நம்மளுடைய அந்த சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நம்மளை செயல்பட வச்சிடும் கொண்டு போய் எங்காச்சும் கொண்டு போய் சின்ன முட்டல் தட்டலுக்குள்ளே உருவாக்க விட்டுரும் ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு இப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது அலுவலகி ட்ரீட்மெண்ட் போங்க நீங்களே எல்லாம் கை வைத்தியம் பார்த்து ரெடி பண்ணிக்கணும்னு நினைக்காதீங்க அது மறுபடியும் நோயை அதிகரிக்கிறதுக்குன்னா ஒரு சூழலை சொல்லுது எனக்கு செவ்வாய் ஆக கூட இருக்குது ஆரோக்கியம் மேம்படுமா சார்னா படிப்படியாக தான் முன்னேற்றம் கொடுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் கொடுக்கும் நாலாம் இடத்துல சனி இருக்கிறார் சனிக்கு இதுவரைக்கும் சுபகிரியங்களுடைய பார்வை எதுவும் கிடைக்கல குருவினுடைய பார்வையும் இருக்காது இனிமேலும் அப்போது சனி வந்து ராகுவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராகு சனியை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு இந்த கிராசிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உடல்நிலை நல்லபடியாகவே தேடி வர்றதுக்குன்னு ஒரு சூழலை சொல்லுது அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்பட போறது இல்லை கவலை வேண்டாம் நிதானமாக ஜாலியாக சந்தோஷமா இருக்கலாம் அடுத்ததான் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க பத்தாம் அதிபதி ஆறுல உச்சமாக இருக்குது இந்த ஒரு மாதம் முதல் பதினைஞ்சி நாட்களான இந்த ஒரு மாதம் முழுக்கவே நல்லா பாத்துங்க சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் முடிந்தளவு உங்களுடைய சுயதொழில் அந்த நிறுவனத்துல இன்னைக்கு இவ்வளவு எனக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ரூபாயோ ஒரு நூறு ரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க முதல் பதினைந்து நாட்கள் முதல் பதினைந்து நாட்கள் சம்பளமா நீங்க அந்த பணத்தை பாக்கெட்ல எடுத்து எடுத்து வைக்க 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 எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் என்னடா நம்ம நம்ம காசு எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சா எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுமா அது பாஞ்சு நாளைக்கு நீங்க வச்சு பாருங்க தெரியும் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் எதிரிகளை இல்லாம பண்ண முடியும் இல்ல யாரெல்லாம் எதிரிகள் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க இதுக்கு முன்னாடி மறைமுகமா இருந்த எதிர்ப்புகள் கண்ணுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சூழல் சரியா அதே போல் நம்மளை விட நல்ல கிரேடில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் எதிர்களா வருவாங்க அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதுல இருக்கக்கூடிய நபர்கிட்ட கவனமா பழகுங்க அப்படின்னு தேவையில்லாத வாக்குவாதம் வச்சுக்கிட வேணாம் அந்த காலகட்டம் ஸோ கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது ரைட்டா இப்போ வேலையில எப்படி இருக்க போது அப்படின்னா சுயதொழிலுக்கு வந்து சம்பளம் எடுத்து வச்சா சுயதொழில் நல்லபடியாக ஓட்டிக்கலாம் ஒரு முன்னேற்றம் உண்டு வருமானம் உண்டு அதை பிரச்சனை இல்லை வேலையில வேலையில உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க போகுது சுமை அதிகமாக போகுது சுமை அதிகமாக போகுது இதெல்லாம் உங்களால் செய்ய முடியும்னு நீங்க நினைச்சிங்களோ அதை விட ஒரு மடங்கு வேலையும் உங்கள் தலையில கொண்டு வந்து திணிப்பாங்க உங்களுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பேரையும் கொடுத்துருவாங்க நிர்வாகம் பாரு இதை பண்ணு இத்தனை பேரத்தை வச்சு எனக்கு இத்தனை இந்த வேலை பக்காவா செய்து கொடுத்துரு அப்படின்னு எல்லாம் அந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் அதிகரித்து அடிச்சிட்டு போகுது வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து எப்படி நேர்வழியில் எப்படி செயல்பட்டு அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லை குறுக்கு வழியில் போய் அதை எப்படி அந்த வேலையை ஈஸியா முடிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அதுக்குண்டான நாலேஜ் உங்ககிட்ட இந்த காலகட்டம் இருக்கு அப்படிங்கும்போது போது அழகாக அதை டேக்கிள் பண்ணி அழகா அதை நகர்த்தி கொண்டு போய் ஜெயிச்சுடுவீங்க தோல்விங்கிறது இல்லை சுயதொழிலையும் வேலையிலையும் ஆனால் அழைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் சுடுதண்ணியில் கால் ஊத்துற மாதிரி வேகமா இருந்துகிட்டே இருக்கணும் அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதுமானது பொருளாதாரம் சார் இரண்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயாச்சு இந்த மாதம் முழுக்க ஏழாம் பாவத்தில் தான் இருக்கப்படுறாரு அந்த குரு பகவான் ஏழாம் இடத்து அமைப்புகளில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறதும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறதும் நல்ல விஷயம் இது வரைக்கும் லாபம் இல்லை சேமிக்க முடியல எந்த விஷயங்களை செய்தாலும் அந்த லாபம் முழுசாக சேர சேரமாட்டேது இப்போ பிச்சு பிச்சை தர்றாங்க அது ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற குழம்பு உண்மையில் இல்லை உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார் அங்கே இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறார் கேதுவனுடைய ஆதிக்கத்தை அவர் அடக்குகிறார் அப்படிங்கிறதான் உண்மை முடிஞ்ச காசு பணத்தை லாபத்தை வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் பிரச்சகத்திற்கு வந்தாச்சு கவலையை விடுங்க கவலையை விடுங்க கண்டிப்பா வந்தாச்சு இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை இன்னும் சூடேறக்கூடிய ஒரு அமைப்பு மாமியார் எதிரியாகவே மாறிடுவாங்க முழு நேரம் எதிரியாகவே அவங்க மாறுவாங்க அப்போ அவங்க கிட்ட இருந்து எந்த அளவுக்கு விலகி நிற்கிறோமோ அவங்களுடைய பேச்சுகளை கேட்காம அவங்க பேசினா டென்ஷன் அது பிரச்சனை எல்லாமே ஆகும் அதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு நம்ம விலகி நிற்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இப்போ பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சுபமா இருக்குது நல்லபடியா இருக்குது தொந்தரவுகள் இல்லை சம்பாதிக்கலாம் திருமண வாழ்க்கை வாழ்க்கை இருக்குதுன்னா உங்க ராசிக்கு ஏழாம் ஆறாம் இடத்துல ஏழாம் யாருக்கு போறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் விலங்கங்கள் வரும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல்களை சொல்கிறது சில நேரங்களில் புனித யாத்திரைகள் போயிட்டு வரக்கூடான வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரதுக்கு ஒரு சூழலை சொல்லுது இல்ல அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் வர வர்றதுக்கு ஒரு சொல்லுது ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக ஒரு பிரிவினை ஒரு கேப் வரணும் அப்படிங்கிறது சொல்லுது ரெண்டு நாளோ நாலு நாளோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரிமைகள் வருது அந்த பிரிவினை சுப பிரிமனா இருக்கிற வரைக்கும் நல்லது தேவையில்லாமல் நீங்கள் அதை இதையும் பேசி பண்ணி கோபத்தில் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா மறுபடியும் சேர்கிறதுக்கு வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே ஆயிடும் ஸோ அப்பவும் வந்து அங்க ஏழாம் பாவத்துக்கு தான் பயிர் செய்வாங்க அப்பவும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்க போறாங்க இப்போ என்ன பண்ணாலும் நம்ம அவங்கள நோக்கி இறங்கி போக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு ஸோ அதனால கொஞ்சம் அனுசரித்து போங்க அப்படிங்கிறத சொல்லுது வேலை விஷயங்கள வீட்டுக்குள்ள பேசாதீங்க இப்படி பண்ணணா அப்படி பண்ண அப்படி அப்படின்னா எந்த விஷயங்களும் பேச வேணாம் கிளியரா நிதானமா இருந்தா போதுமானது கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை உண்டு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள குழந்தை குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் ஏன்னா அஞ்சாம் பாவத்தில் செவ்வாய் ராகு புதன் இருக்குது ராசி அதிபதி அஞ்சல போய் கொண்டாந்து நம்ம சொல்லாமலேயே அதிக அக்காய் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு இல்லைன்னு சொல்லல அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இந்த சம்மர் டைம் எல்லாம் வெளியில ஓட விளையாட பிடிக்க அந்த மாதிரி இருந்தது இருக்கிறதுனால விருச்சகராசி விருஷர்கள் நண்பர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் மீது ஒன்றுக்கு இரண்டு மடங்கு கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் உண்டாகிறது ரெண்டு பாவ கிரகங்கள் மூணுமே பாவ கிரகம் தான் மூணு பேர்த்துக்கும் மூணு பேரும் எதிரிகள் தான் செவ்வாய்க்கு புதன் எதிரி புதனுக்கு ராக எதிரி ராகுக்கு செவ்வாய் எதிரி நீ மூணு பேர்த்துக்கும் எதிரிகள் தான் இந்த மூணு பேரும் கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது குழந்தைக்கு சிறப்பான அமைப்பு கிடையாது சோ கொஞ்சம் அவங்களை கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா சார் அப்படின்னா எட்டு ஒரு பலவீனமாய் அஞ்சல போய் உட்காந்துருக்கார் இதே அந்த கிரகம் பலமாய் உட்கார்ந்துருந்து அப்படின்னா அதிர்ஷ்டம் உண்டு பலவீனப்பட்டு போனதுனால அதை பெருசாக எதிர்பார்க்க முடியாது அந்த மாசத்துல இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறது எதாவது வழிபாடு இருக்கா சார் அப்படின்னா கண்டிப்பாக உண்டு நீங்க பிறந்த கிழமை என்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தனி அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு அரிசிமாவை வாங்கி கொடுத்து அரிசி அரிசிமாவில் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள் அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு திருப்தியா நல்ல நதிவம் குறைந்தது ரெண்டெண்ணம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி